ஹலோ வீவர்ஸ், பாமக கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் நிறுவனர் ராமதாசுக்கும் இடையே எழுந்துள்ள பிரச்சினை பெரிய அளவில் வெடித்துள்ள நிலையில் அடுத்து என்ன என்ற பரபரப்பு எழுந்துள்ளது. கடந்த தேர்தல் கூட்டணி குறித்த அன்புமணியின் முக்கிய முடிவுகளால் ஏற்கனவே முரண்பாடில் இருந்த ராமதாஸ் சமீபமாக நடந்த கட்சி மாநாடு, மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்தார். நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் நேரடியாகவே அன்புமணி தாக்கி அவர் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதோடு நில்லாமல் நேற்றோ பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட பாமக முக்கியஸ்தர்கள் அனைவரையும் வர சொல்லி முக்கிய ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளார் ராமதாஸ். தற்போது கட்சியில் முக்கிய பதவிகளில் உள்ள அன்புமணி ஆதரவாளர்களை தூக்க ராமதாஸ் திட்டமிட்டு வருவதாக பேசிக்கொள்ளப்படுகிறது. இருபத்தி ஐந்து மாவட்ட பொறுப்பாளர்களை மாற்றம் செய்ய பேசியதாகவும் கூறப்படுகிறது. கட்சியில் அன்புமணியின் ஆதிக்கத்தை குறைக்க ராமதாஸ் காய் நகர்த்தி வரக்கூடிய நிலையில் இன்று அன்புமணி தனது முக்கிய ஆதரவாளர்களுடன் முக்கிய ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறார். தனக்கான ஆதரவை அதிகரித்து கட்சி பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி ராமதாஸை ஓரம் கட்டுவது அன்புமணியின் ஸ்கெட்சாக இருக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அல்லது அன்புமணி ஆதரவாளர்களோடு கட்சி இரண்டாக பிரியவும் வாய்ப்பிருக்கலாம் எனவும் பேசிக்கொள்ளப்படுகிறது. இதற்கிடையே இருவருக்குமான நெருக்கமான சில பாமக பிரமுகர்கள் மீண்டும் தந்தை மகனை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியிலும் இறங்கியுள்ளார்களாம்.